திமுகவில் மட்டுமே ஒரே நேரத்தில் தந்தைக்கும் மகனுக்கும் முக்கிய பொறுப்புகள் மற்றும் பதவிகள் வழங்கப்பட்டதை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சனம் செய்து வருகிறார்கள். திமுக தலைவர் மற்றும் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவரது மகனான MK.STALIN உக்கு மேயர், அமைச்சர், துணை முதலமைச்சர் என்ற பொறுப்புகளை வழங்கினார். தனது மகள் கனிமொழிக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் கொடுத்து அழகும் பார்த்தார். திமுக தலைவராக இருந்த கருணாநிதியின் மறைவை தொடர்ந்து திமுக தலைவர் பதவியை அடைந்த ஸ்டாலின் தனது மகனான உதயநிதிக்கு தற்போது இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் பொறுப்பை வழங்கியுள்ளார். மத்திய அமைச்சராக இருந்த முரசொலி மாறனின் மறைவுக்கு பிறகு தயாநிதி மாறன் மத்திய அமைச்சராகவும் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்து வருகிறார். அப்போது அதுபோல முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி தனது மகனான கலாநிதி வீராசாமி, மூத்த அமைச்சரான துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்த், ஐ பெரியசாமியின் தனது மகன் I P Senthilkumar, அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி, திமுக பொருளாளராக இருக்கும் TR Balu தனது மகன் TRP ராஜா, அமைச்சர் எ.வ. வேலுவின் மகன் கம்பன், KN நேருவின் மகன் அருண் ஆகியோர் திமுகவில் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் MLA மற்றும் முக்கிய பொறுப்புகளில் இருந்தும் வருகிறார்கள். இந்நிலையில் புதிதாக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் மகனுக்கு திமுக முக்கிய பதவி வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக திமுக தலைமை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் திமுக மருத்துவ அணி துணை செயலாளராக ஏற்கனவே நியமிக்கப்பட்ட டாக்டர் வல்லவன் ஒன்றிய கழக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட காரணத்தால் அவருக்கு பதிலாக டாக்டர் திலீப் குமார் திமுகவின் மருத்துவ அணி துணை செயலாளராக தலைமை கழகத்தால் நியமிக்கப்படுகிறார். ஏற்கனவே நியமிக்கப்பட்ட மாநில மருத்துவ அணி நிர்வாகிகளுடன் இணைந்து களப்பணியாற்றுவார் என திமுக தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.